விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு. பொங்கு தமிழுக்கு இன்னல் என்றால் சங்காரம் நிகமென சங்கே முழங்கு என்று நான் உயிர் மூச்சாய் நேசிக்கின்ற என்னுடைய அன்னை தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் அன்பு மக்கள், சிவகங்கை வாழ் பொதுமக்கள், எதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது, ஏன் நாம் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறோம் என்பதை எல்லாம் சற்று உற்று நோக்க வேண்டும். அதற்கான காலமும் நேரமும் இது. திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு கூட்டங்களை சந்தித்திருக்கிறது, பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில், இந்த நிமிடத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்துவதற்கு, மக்களை திரட்டி இவர்கள் யார் என்று உணர்த்துவதற்கு இந்த ஒன்றிய அரசு, சங் பரிவார் கூட்டம், இந்த ஆரிய கும்பல்கள், பிஜேபி எனக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடூர சக்திகள் எல்லாம் நம்மை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாகத்தான் தெரியப்படுத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூட்டத்தை நடத்துகிறது. என் அன்பு மக்கள், வர்த்தக பெருமக்கள், செவிமடுத்து கேட்க வேண்டிய காலமும் இது, நேரமும் இது. ஏனால் வருமான இளைய தலைமுறை பிள்ளைகளினுடைய வாழ்வியலில், அவர்களினுடைய கல்வியில், அவர்களுடைய பொருளாதாரத்தில், அவர்களுடைய முன்னேற்றத்தில் கை வைக்க பார்க்கிறது இந்த ஒன்றிய பிஜேபி அரசு என்பதை நீங்கள் உற்று நோக்க வேண்டிய நேரம் இது. என் அன்பு மக்கள், நாம் நேசிக்கக்கூடிய தமிழ் மொழி, தமிழ் என்று சொல்லும் பொழுதே அவ்வளவு ஒரு அழகியல் வாய்ந்த மொழி நம்முடைய மொழி. என்னுடைய தாய்மார்கள்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். நம்மளுடைய தெருவுல நம்ம சண்டை போட்டிருப்போம், ஒரு சொத்துக்காக சண்டை நடந்திருக்கும். நம்மளுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களோட நம்ம சண்டை போட்டிருந்திருப்போம். எதற்கெல்லாமோ சண்டை நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு மொழிக்காக ஒரு யுத்தம் நடந்தேறி இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ் மண்ணில் மட்டும்தான் நடந்தேறி இருக்கிறது. என் அன்பு மக்கள், பாதி பேருக்கு தெரிந்திருக்கிறது, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படி நடந்தது? நம்மளுடைய வீட்டில் உள்ள உறவினர்கள் இறந்திருக்கிறார்களா? இல்லை. இல்லை, நமக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் இறந்ததற்காக நாம் ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டிருக்கிறோமா? இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனையில் யாரேனும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு இறந்ததனால் சண்டை போட்டிருக்கிறோமா? இல்லை. ஆனால் அதற்கு மாறாக ஒரு மொழிக்காக தன் உயிரை கொடுத்திருக்கிறார்கள் ஈக மறவர்கள் என்றால் அது நம்முடைய தமிழ் மண்ணில் மட்டும்தான். எதனால் அவர்களுடைய உயிரை கொடுக்க வேண்டும்?
எல்லாரும் 60 வயதோ 50 வயதோ கடந்தவர்கள் இறந்து போகவில்லை. 21 வயது, 16 வயது, 15 வயது என்று மாணவ செல்வங்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த இடத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். 1938 காலகட்டங்களில் இந்த வீதியில் இறங்கி இந்த மொழிக்காக போராடியவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள், மாணவர்கள் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எதற்காக பாரதி சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று. எதற்காக நம்மளுடைய தமிழ் மொழியை நேசிக்கிறோம்? நான் ஆரம்பிக்கும் பொழுது எதற்காக நம்மளுடைய அன்னை தமிழை வணங்குகிறேன் என்று ஆரம்பிக்கிறேன். ஏனென்றால் காலையிலிருந்து மாலை வரை நம்மளுடைய மொழியில், நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய மொழியை நேசித்து நாம் அப்பா, அம்மா, உறவினர்கள் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் நம்மளுடைய மொழியில் தான் தொடங்குகின்றன. ஆகவே அந்த அடையாளம் என்பது நமக்கு பின்னால் தமிழ் மொழி என்பதில் தான் இருக்கிறது. எதனால் நான் இதை சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ஒன்றிய அரசு தமிழ் மொழியின் மீது கை வைக்க பார்க்கிறது. என்ன சொல்கிறேன் என்றால், நம்மளுடைய மொழியை சிதைக்க பார்க்கிறார்கள். ஒருவன் பேசுகிறார் அங்கிருந்து, ஒரு நிலப்பரப்பை நாம் ஆள வேண்டும் என்று சொன்னால், ஒரு நிலப்பரப்பை நாம் ஆள வேண்டும் என்று சொன்னால், நாம் பேசக்கூடிய மொழியை அழித்து விட்டால் அந்த இனமே அழிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அப்ப இவர்களோட நோக்கம் என்ன? இந்தியை திணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டு வருகிறார்கள். இந்தியை நாங்கள் வெறுக்கவில்லை. இந்தி மொழி எங்களினுடைய எதிரியான மொழி இல்லை. கலைஞர் அவர்கள் ஒரு இடத்தில் பேசியிருப்பார்கள், இந்தி எங்களுக்கு எதிரான மொழி அல்ல, இந்தியை நாங்கள் எதிரியாக நினைக்கவில்லை, எல்லா மொழிகளையும் நாங்கள் வரவேற்கிறோம், எங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த மொழியையும் நாங்கள் கற்பதற்கு தயாராக இருக்கிறோம், எங்கள் பிள்ளைகள் தயாராக இருக்கிறது. ஆனால் எங்களின் மீது திணிப்பையும் கட்டாயப்படுத்தியும் ஒரு மொழியை திணிக்க வேண்டும் என்று நினைத்தால், அது மோடியாக இருந்தால் என்ன, மோடியினுடைய அப்பனே வந்தாலும் நாங்கள் அதை எதிர்க்க மாட்டோம் என்று அன்றைக்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரிய கும்பல்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது. 1938 தான் அவ்வளவு உயிர் போயிருக்கிறது, தமிழுக்காக உயிர்கள் சிதைந்திருக்கின்றன, செத்து போயிருக்கிறார்கள் என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உயிர் தான் போயிருக்கிறது. தமிழ் மொழியை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்னும் உயிர்ப்புடன் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை என் அன்பு உறவுகள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு மொழி என்பது நம்மளுடைய முகமாக இருக்கிறது, முகவரியாக இருக்கிறது, அடையாளமாக இருக்கிறது, ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது, ஒரு நம்மளுடைய பண்பாடாக இருக்கிறது. இதையெல்லாம் மொத்தமாக காலி செய்ய வேண்டும் என்ற உணர்வு தான் இந்த ஒன்றிய அரசிற்கு.
அதற்காகத்தான் இந்த இந்தி திணிப்பு என்பது. இந்தியை படியுங்கள், இந்தியை படியுங்கள். எதற்காக எங்களுக்கு இந்தியை நாங்கள் படிக்க வேண்டும்? ஒரு அழகியல் மொழியாக 3500 ஆண்டு காலங்களுக்கு மேலாக தொன்மை வாய்ந்த மொழி கீழடி எனும் நாகரிகம் அருங்காட்சியகம் இங்குதான் இருக்கிறது. என் அன்பு மக்கள், தாய்மார்கள், நீங்கள் சென்று பார்க்க வேண்டும். எப்படியெல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்ததற்கான சான்று நம்முடைய தொன்மை வாய்ந்த தமிழ் மொழியில் இருக்கிறது. பிறகு எதற்குடா எங்களுக்கு இந்தி மொழி? இந்தி மொழி தேவைப்பட்டால் படிப்போம், கன்னடம் படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், இன்னும் பல மொழிகள் படிப்போம். எங்களுக்கு எதற்கு திணிக்க பார்க்கிறீர்கள்? நீங்கள் எல்லா மாநிலங்களையும் உங்கள் கைக்குள் அடக்க வேண்டும், ஆரிய பண்பாட்டை உங்களை போன்று எல்லா இடத்திலும் கைக்குள் கொண்டு வர வேண்டும் நினைக்கிறீர்கள். இது தந்தை பெரியாருடைய மண், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மண், கொள்கை நிறைந்த மண். இந்த இடத்தில் உங்களுடைய ஆரிய பூச்சாண்டி வேலையெல்லாம் இங்கே காட்டக்கூடாது. நீங்கள் இந்தியை திணிக்கலாம் என்று நினைக்கலாம், நீங்கள் இந்தி மொழியை திணிக்கவில்லை. என் அன்பு மக்கள் இங்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள். நம்ம வீட்டிலையும் பிள்ளைங்க இருக்காங்க. இந்தி மொழியை நாங்க படிப்போம், படிக்க மாட்டோம்னு சொல்லல. ஆனால் எங்களை கட்டாயப்படுத்தி நீ இந்தியை திணிக்க பார்க்கிறாய், எதற்காக என்ற கேள்வி உங்கள் எல்லாருக்கும் வரணும். எல்லா மொழியும் நம்ம பிள்ளையை கத்துக்கிறதான செய்து, எதற்காக இவங்க மட்டும் இந்தி படி? அண்ணாமலை ஒரு இடத்துல வந்துட்டாருன்னா என்ன இந்தி படிப்பதற்கு என்ன? தர்மேந்திர பிரதான் ஒருத்தர் கல்வி அமைச்சர் கேட்கிறார், ஏன் தமிழ்நாடு மட்டும் தடுக்கிறார்கள், ஏன் இந்தி மும்மொழி கொள்கை ஏற்க மாட்கிறார்கள், இந்தியை படிக்கக்கூடாது என்று எதிர்க்கிறார்கள் என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். அதற்கான நோக்கம் என்பது நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்தி திணிப்பு மட்டும் அவர்களுடைய நோக்கம் அல்ல. என்ன நோக்கம்? தேசியத்தின் மூலமாக வருவீர்கள் மெதுவாக, அப்படியே ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்க பார்ப்பீர்கள் மெதுவாக. பின்பு ஹிந்தியின் மூலமாக உங்களுடைய ஆரிய பண்பாட்டு கலாச்சாரம் நாகரிகத்தை மெதுவாக கொண்டு வருவீர்கள். அப்படி என்றால் என்ன? தமிழ் மொழிக்குன்னு ஒரு கலை இருக்கிறது, நாட்டுப்புற கலை இருக்கிறது, தெருக்கூத்து இருக்கிறது, கிராமிய பாடல்கள் இருக்கிறது. அதெல்லாம் நம்மளுடைய தமிழ் மொழியில நிறைய இருக்கு. என்னுடைய தாய்மார்கள், எனக்கு வயதில் மூத்தோர்கள் எல்லாம் அமர்ந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. இன்னைக்கு நம்மளுடைய நல்லது கெட்டதுகளில் ஒப்பாரி பாடல்கள் என்று இருக்கும் தமிழில், அதெல்லாம் எனக்கு இளைய தலைமுறை பிள்ளை எனக்கு தெரியாது. தமிழில் ஆனால் என்னுடைய மூதாதையர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவர்கள் பாட பாட கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அதையெல்லாம் சிதைக்க வேண்டும். தெருக்கூத்து என்பது நடக்கும், எனக்கு தெரியாது இளைய தலைமுறை பிள்ளை. எனக்கு முன்னால் இருந்த மூதாதையர்களுக்கு காலம் காலமாக தெருக்களில் நடைமுறை வாழ்வியல்களை தெருக்கூத்தாக நடத்துவது நம்மளுடைய தமிழ் மொழியில் பாரம்பரியம். அதை சிதைக்க வேண்டும். அதுதான் அந்த ஆரிய பண்பாட்டு கலாச்சாரம். அதற்கை கொண்டு வருவதற்குத்தான் இந்த இந்தி திணிப்பு என்ற போலி நாடகம். இந்தி மொழி என்பதை திணித்து உள்ளே வந்து உங்களுடைய ஆரிய பண்பாட்டு சமஸ்கிருதம் என்ற மொழி இருக்கிறது பாருங்கள். அந்த சமஸ்கிருதம் என்ற மொழி நம்மளுடைய கடவுளுக்கும் புரியாத மொழி, நமக்கும் புரியாத மொழி. நீங்கள் மட்டும் எந்த மாநிலத்திலும் பேசாத, எந்த முகாந்திரமும் இல்லாத மொழி அந்த சமஸ்கிருத மொழி. எனக்கும் புரியாது, என்னை நான் கும்பிடுகின்ற கடவுளுக்கும் புரியாது. ஆனால் நீங்கள் மட்டும் நடுவில் நின்று கொண்டு ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒதுக்குகின்ற நிதி 2000 கோடிக்கு மேல. ஆனா நம்மளுடைய தமிழ் மொழிக்கு 167 கோடி. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை முழுவதுமாக அழித்து விட்டார். எதற்காக தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்? இதில் தான் நாவல்கள் இருக்கிறது, புதினம் இருக்கிறது, காப்பியங்கள் இருக்கிறது, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் என்று எண்ணற்ற வகையில் தமிழ் மொழியில் இருக்கின்றது. ஒன்றொன்றாக பாடி சென்றிருக்கிறார்கள். அப்படி ஒரு அருமையான மொழி, உயிருக்கு நிகரான மொழி இருக்கும் பொழுது நீங்கள் பிரிதொரு மொழியை அடக்க நினைத்தீர்கள் என்றால் அதைத்தான் பெரியாரின் பெருந்தொண்டன் பாரதிதாசன் பாடுகிறார். என்ன பாடுகிறார்? இந்திக்கு இங்கே ஆதிக்கமா, எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் நம் தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி நம்மொழி, அதனை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவார் யாரோ அவரை ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று பெரியாரின் பெருந்தொண்டன் பாரதிதாசன் அன்றே இந்த ஆரிய கும்பல்களுக்கு வீதி வீதியாக பேசி சென்று விட்டார்கள். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 1938 என்னுடைய தாத்தாமார்கள் யாராவது இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும், அவர்களுக்கு தெரிந்திருந்திருக்கும் அன்றைய காலகட்டங்களில் என்னென்ன நடந்திருந்தது, எப்படியெல்லாம் இந்த வீதிகளில் சாலைகளில் தமிழ் மொழிக்காக தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று குரல் கொடுத்திருப்பார்கள். கட்டாய இந்தி ஒழிக ஒழிக என்று தந்தை பெரியார் தொடங்கி, பேரறிஞர் அண்ணா தொடங்கி, முத்தமிழறிஞர் கலைஞர் தொடங்கி, முத்தமிழறிஞர் கலைஞர் இளமை பருவம் இந்தி பெண்ணே வெளியே போ என்று சாலைகளில் பதாகைகளை ஏந்தி கொண்டு கொடியை தூக்கி கொண்டு ஒவ்வொரு சாலையும் தெருக்களும் நடந்திருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு பொழுதுபோக்குகள் இல்லையா? கேளிக்கைகள் இல்லையா? நம் மொழி அழிந்து விடக்கூடாது. ஒரு மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்துவிடும். அது இனம் மட்டும் அழியாது, முகவரி அடைந்துவிடும், அடையாளம் அழிந்துவிடும், வழிபாடு அழிந்துவிடும். இன்னைக்கு ஹெச் ராஜா போய் திருப்பரங்குன்றத்துல நின்றுகிட்டு திருப்பரங்குன்றம் மலையை காப்பாற்ற வாருங்கள் காப்பாற்ற வாருங்கள் கத்துறாரே, அவருக்கு ஏதாவது தெரியுமா? என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவர்களுடைய நோக்கத்தை. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய என் அன்பு மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அங்க என்ன வேலை? ஹெச் ராஜா கூட்டிட்டு போய் நின்றார் ஒரு கூட்டம், அவர்களுக்கும் சேர்த்து போராடுகிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
திருப்பரங்குன்ற மலையை யார்? நீங்க யார் எங்க மலையை காப்பாற்றுவதற்கு? நீங்கள் யார்? தமிழ் கடவுள், ஒரு தமிழ் சங்கத்தை வளர்த்த தமிழ் கடவுள் முருகனை காப்பாற்ற தெரியாத நீங்கள் எல்லாம் அவரையும் உங்க பாணியில மாத்துறதுக்கான வேலையை செய்பவர்கள் நீங்கள். இந்த ஆரிய கூட்டங்கள் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை நசுக்க பார்ப்பவர்கள். நம்ம முனியாண்டியையும் இருளப்பரையும் சுடலமாடனையும் கருப்பாயையும் கருப்பரையும் கும்பிட்ட நம்மளை முழுமையாக அழித்து உங்களுடைய வழிபாட்டு தெய்வங்களாக மாற்ற நினைப்பவர்கள் இந்த ஆரிய கும்பல்கள். அதற்குத்தான் இந்த இந்தி திணிப்பு. இந்தி மொழியை கத்துக்கங்கன்னு சும்மா மேலோட்டமா சொல்றது. ஏன் கத்துக்கிட்டா என்ன? இது நோக்கம் அல்ல. அதைத்தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? தேசியத்தின் மூலமாக ஹிந்தியை திணிப்பார்கள், ஹிந்தியத்தின் மூலமாக ஆரிய பண்பாட்டை சிதைப்பார்கள், ஆரிய பண்பாட்டின் மூலமாக சமஸ்கிருதம் என்ற மொழியை உள்ளே கொண்டு வந்து நம்மளுடைய தமிழ் மொழியை முற்றிலுமாக காலி செய்வதுதான் இந்த ஒன்றிய பாசிச சங் பரிவார் ஆரிய கூட்டத்தினுடைய வேலை என்பதை என் அன்பு மக்கள், வயதில் மூத்தவர்கள், என்னுடைய பெரியோர்கள், தாய்மார்களுக்கு உங்களுடைய பிள்ளையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு கூட்டம் மொழிக்கான கூட்டம், நம் மொழியை தமிழர் நலனை காப்பாற்ற வேண்டும் என்ற கூட்டம் நம்முடைய முதல்வர் ஒருவரால் மட்டும்தான் செய்ய முடியும். இன்று நாம் யாரினுடைய கையில் இந்த தமிழ்நாடு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனக்கூடிய ஒப்பற்ற முதல்வரின் கையில் நாம் ஒப்படைத்திருக்கிறோம். என் அன்பு மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார், இவர்களின் பின்புலம் என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன, எந்த ரூபத்தில் வருவார்கள், எந்த வடிவத்தில் வருவார்கள், எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. அதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. அதைத்தான் உங்களிடத்தில் ஒவ்வொன்றாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்று தமிழ்நாட்டினுடைய நலனில் இவ்வெப்படியாவது கை வைத்து காலி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை, எல்லாமே தெரியும், இவர்கள் என்னென்னவெல்லாம் செய்வார்கள் என்று தெரியும். இருந்தாலும் நம் மக்களையும் மண்ணையும் நேசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய முதல்வர் உறங்காது வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் பொறுப்பேற்ற நேரமும் நெருக்கடியான நேரம். கொரோனா என்ற காலகட்டத்தில் ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்தார். அப்பொழுதும் அவருக்கு நெருக்கடியான நேரம். ஆனால் அவர் பின்வாங்கவில்லை. அந்த கொரோனா உடையோடு அந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை, தாய்மார்களை எந்த ஒரு முதலமைச்சரும் போய் சென்று பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். என் அன்பு மக்கள், இந்த நேரத்தில் ஒன்றிய அரசு, இந்த மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் சரி, இன்னும் இந்த ஒன்றிய கூட்டங்கள் யாராக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்க வேண்டும். ஏன் இதை நான் உங்கள் பிள்ளையாக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்தி திணிப்பை கொண்டு வந்து நம்மை அழித்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். அதை ஒருபோதும் நாம் நடத்தவிடக் கூடாது. 1938 எப்படி மொழி போரில் செத்தார்களோ, இதே சிவகங்கையை சேர்ந்த ராஜேந்திரன் என்ற ஒரு சிறுவனாக, ஒரு பையனாக, 21 வயது இளைஞன், அண்ணாமலை பல்கலைக்கழகம் தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று ஒரு மிகப்பெரிய கோஷமிட்டு பேரணியாக நடந்து செல்கிறார்கள். எப்பொழுது? அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு காவல்துறை அவர்களை நீங்கள் அதை நிப்பாட்டுங்கள், செய்யாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமைதியான ஊர்வலமாக அந்த கோஷமிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று துப்பாக்கி சூட்டால் அந்த சிறுவன், அந்த மாணவன் இறந்து போகிறான். யார் அவரு? வேற யாரும் இல்லை, நம்மளுடைய சிவகங்கையை சேர்ந்த ராசேந்திரன் என்ற மாணவன், என்னை போன்ற இளைய தலைமுறை பிள்ளையாக என்னிலும் இளைய வயதில் இருந்த ஒரு மாணவன், ஒரு மொழிக்காக தன் உயிரை நீந்திருக்கிறார். அவர்கள் எல்லாம் நாங்கள் பார்க்க முடியவில்லை என்ற ஐயம் எங்களுக்கு ஏற்படுகிறது. தன் மொழியை காக்க வேண்டும் என்பதற்காக இறுதி நொடி கூட, சாகும் இறுதி நொடி கூட தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு மரணித்து போயிருக்கிறார்கள். அதை தாங்கிய கொள்கைதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை வீதி வீதியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய காலம் இது. அதைத்தான் நாம் முழுமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்மை எவ்வளவு நெருக்கடி கொடுக்கிறார்கள் பாருங்கள். நீட் எனும் தேர்வு வந்தது. நம் பிள்ளைகள், ஏழை எளிய பிள்ளைகள், பாமர வீட்டு பிள்ளைகள் மருத்துவர் என்ற கனவே பொசுங்கி போனது. இன்றைக்கும் என்னுடைய தாய்மார்கள் இருக்கிறீர்கள், உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறார்கள். 12ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிந்து நீ மருத்துவம் படிக்க போகிறாயா என்ற எண்ணத்தை நீங்கள் கொண்டு போய் செலுத்தினால் கூட, இல்லை இல்லை வேண்டாம் அம்மா, வேற துறையை தேர்ந்தெடுத்துக்கலாம், நீட் என்ற தேர்வு இருக்கிறது, என்னால் அதை படிக்க இயலாது, அதற்கு செலவு செய்வதற்கு உங்களிடத்தில் பணமும் இல்லை, எப்படியாக இருந்தாலும் நான் தோல்வி அடைந்து போவேன், அதனால் நான் மனமுடைந்து மரணித்து போவேன், அந்த மரணத்திற்கு காரணம் மோடி என்றவரை இன்று வரை அனிதாவினுடைய ஆன்மா சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்ப மருத்துவர் என்ற கனவே பொசுங்கி போய்விட்டது. ஒரு மாறுவேட போட்டியில சின்ன குழந்தையை மேடையேற்றி பேசினால் கூட மருத்துவர் வேடம் தான் நான் போட வேண்டும் என்று தன்னுடைய அப்பாவிடத்தில் சென்று அந்த மருத்துவ உபகரணங்களை மேலே போட்டுக்கொண்டு அது இலவசமாக மருத்துவம் பார்ப்பதை போல ஒரு மாறுவேட போட்டிக்கு சென்றால் கூட மருத்துவர், ஒரு ஆசிரியர் நீ என்ன ஆக வேண்டும் என்று கேட்டால் கூட மருத்துவர். அந்த கனவையே பொசுக்கிய கூட்டம் இந்த ஆரிய கூட்டம். நீட் என்ற தேர்வை கொண்டு வந்து மருத்துவர் கனவு முடிந்தாகிவிட்டது. இன்னைக்கு கல்விக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க. நம்ம பிள்ளை எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு முதல்வர் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். காலை சிற்றுண்டி திட்டம். என் அம்மாமார்கள் உட்கார்ந்து இருக்கீங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க இருந்திருப்பார்கள்.
காலை சிற்றுண்டி திட்டம் நாம சமைக்கலைனாலும் பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை முதல்வர் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட உன்னதமான திட்டத்தை இந்த ஆரிய கும்பல், இந்த ஒன்றிய கூட்டம் என்ன சொன்னது தெரியுமா? கழிவறை நிரம்பி வழிகிறது என்று சொன்னார்கள். அப்படி சொல்லும் போதே நாம் தெரிந்திருக்க வேண்டும் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. இன்னைக்கு கல்விக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க. 2152 கோடி நம்மளுடைய கல்விக்கு நிதி தர முடியல. அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டு வருகிறார். ஆனாலும் பின்வாங்கவில்லை. நேருக்கு நேராக நீ என்ன வேணாலும் பண்ணி பார்த்துக்க, நாங்கள் ஒருபோதும் பின்வாங்குவதற்கு உன்னை போல ஆரிய கூட்டம் அல்ல, திராவிட சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், பெரியாரின் கொள்கைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்ற வந்த பிள்ளைகள் சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்னும் முதல்வரோடு கரத்தை பற்றி கொண்டு நேருக்கு நேராக கண்டனம் தெரிவிக்கிறார். வெட்கமாக இல்லை உங்களுக்கு ஆரிய கூட்டத்திற்கு? கடலூரில் ஒரு சின்ன பிள்ளை 10,000 ரூபாய் கொடுக்குது. நான் தருகிறேன், அவங்க உங்களுக்கு தரமாட்டாங்க. எங்களுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் வரக்கூடிய பிள்ளைகள் படிப்பதற்கு, அவர்களுடைய வாழ்வாதாரம் செழிப்பதற்கு நான் தருகிறேன் 10,000 ரூபாயை. வெட்கமாக இல்லை உங்களுக்கு? ஒரு தமிழ் மற்றும் தமிழர் நலனை காப்பதற்கு ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களை நீங்கள் தனிமைப்படுத்தி பார்க்கிறீர்கள். இந்த ஆரிய கூட்டம், நீ எங்கு வந்து கை வைக்கிறாய்? நீ உன் மும்மொழி கொள்கையை நாங்க ஏற்காவிட்டால் நான் உனக்கு கல்விக்கு நிதி தர மாட்டேன். இது எப்படியோ சின்ன பிள்ளைங்க இதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, நீ எனக்கு தரலையா நான் உனக்கு தரல, நீ யாருக்கிட்ட வந்து கையை வைக்க பாக்குற? இது திராவிட சித்தாந்தம் நிறைந்த பூமி. எல்லாவற்றிற்கும் அடிபணிந்து போக மாட்டோம். எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர்தான். அப்படித்தான் இன்னைக்கு முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கிறார். கடலூரில் பொதுக்கூட்டத்தில் நம்முடைய முதல்வர் பேசினார். என்ன பேசினாரு? இன்று வரை பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒன்றிய அரசிற்கு எச்சரித்து கூறினார், உங்களுக்கு நாங்கள் வரி செலுத்துகிறோம், நீங்கள் அதற்குத்தான் எங்களுக்கு திருப்பி தருகிறீர்கள். அதிலும் நாங்கள் போராடி பார்க்கிறோம். நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு பேரிடருக்கு நிதி வரவில்லை, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி வரவில்லை, பட்ஜெட்டில் எங்கள் பேர் வர மாட்டேங்கிறது. இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு வரி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது தொடர்ந்து கொண்டே இருந்தது என்றால் உங்களுக்கு நாங்கள் செலுத்த வேண்டிய வரியை எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் எங்களால் நிறுத்த முடியும் என்று சவால் விட்டு சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்மளுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான். அப்படிப்பட்ட சித்தாந்தத்தை கொண்டிருக்கிறோம். யாருகிட்ட வந்து நீ பூச்சாண்டி காமிக்கிறீங்க? கல்விக்கு நிதி தரையில எங்களால் எதுவும் செய்ய முடியாதா? இயங்க முடியாதா? என் பிள்ளைகளை காப்பாற்ற முடியாதா? எல்லார் வீட்டிலும் தகப்பனாக இருக்கிறார், எல்லார் வீட்டிலும் அண்ணனாக இருக்கிறார். எப்படி திட்டத்தின் வாயிலாக என்னுடைய அம்மாக்கள் எல்லோரும் உட்கார்ந்திருக்காங்க. கலைஞர் உரிமை திட்டம், உரிமை தொகை திட்டம் என்ற பெயரில் ஆயிரம் ஆயிரம் ஏதாவது ஒரு உதவிக்கு, ஏதோ ஒரு மருந்து செலவிற்கு என்னுடைய பெண்மணிகள் இன்று யாரை நினைக்கிறார்களோ இல்லையோ நம்முடைய முதல்வரை நினைத்து பார்க்கிறார்கள். இன்னும் பல பேருக்கு வர முடியாத சூழலில் அதையும் நம்முடைய முதல்வர் எப்போது தருவார் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு அரணாக இருந்து காத்து கொடுப்பார். அப்படிப்பட்ட முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். எங்களிடத்தில் நீங்கள் வந்து கொண்டு இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. தொகுதி மறுசீரமைப்பில் உங்களுடைய வேலையை காட்டுகிறீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு நடத்தக்கூடிய இந்த இவ்வளவு திட்டங்களை அங்கு சொல்லி போய் சொல்வதற்கு நீங்கள் உடனே வந்து என்ன சொல்கிறீர்கள்? இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையெல்லாம் குறைக்க பார்க்கிறீர்கள். அது ஒரு காலத்திலும் நடக்காது. எண்ணிக்கை குறையலாம், ஆனால் எங்களுடைய குரல் ஒருபோதும் நசுங்காது. அது என்றும் செயல்படுத்தாமல் போகாது. இருந்தாலும் என் அன்பு மக்கள், உங்களிடத்தில் சொல்கிறேன், எந்த இடத்தில் கை வைத்தால் நம்மை இயங்க விடாமல் செல்லலாம் என்று பார்க்கிறார்கள். அதற்கு புரட்சியாளர் லெனின் ஒன்று ஒரு தத்துவம் சொல்வார். அதோடு நான் சொல்லி முடிக்கிறேன். புல்லுருவியாய் வளர்ந்த தசை பிண்டமானது தங்கு தடையின்றி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை உண்டு கொழுத்து வளர்ந்து நின்று கொண்டிருக்கும். அது சீராக ஒரு பேர் இயக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை தடுக்க பார்க்கும். ஆணி வேரை முதலிலேயே பிடுங்கி எறிந்து விட்டால் அந்த இயக்கம் தங்குதடையின்றி சீரோடு இயங்கும் என்று புரட்சியாளர் லெனின் சொல்வார். அதைத்தான் உங்களிடத்தில் சொல்லிவிட்டு செல்கிறேன். அன்பு மக்கள், மறுபடியும் சொல்கிறேன், நாம் அனைவரும் இந்த ஒன்றிய பிஜேபி சங் பரிவார் கூட்டத்தை யார் என்று நாம் காட்ட வேண்டும். இவர்களுடைய பின்புலம் என்ன, எந்த ரூபத்தில் வந்தாலும் இவர்களை நாம் சம்மட்டி அடி கொடுத்து விரட்ட வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அடைந்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை அகற்றி வறுமையை வெல்வோம், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. ஒருபோதும் நாங்கள் உங்களுக்கு அடிபணிந்து போக போவதில்லை. நேருக்கு நேர்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதில் பெருமை கொள்வோம், கர்வம் கொள்வோம். இருவர்ண கொடியை தூக்கி பிடிப்பதில் கருப்பு சிவப்பு கொடியை கம்பீரமாக தூக்கி பிடிப்போம். திக்கெட்டும் தெருவெங்கும் நம்முடைய துண்டறிக்கைகளை கொண்டு செல்வோம், கொள்கைகளை தாங்கி பிடிப்போம். என்றும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடே வெல்லும். கட்டாய இந்தி ஒழிக. நம்மளுடைய தமிழ் மொழி நமக்கு உயிருக்கு நிகரான மொழி, என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.